திருப்பரப்பு வந்திருக்கோம். நாங்கள் ஃபேமிலியோடு வந்திருக்கோம். ஹஸ்பண்டு, நான், பாப்பா, வேறு ஹஸ்பண்டோட அக்கா, அக்கா ஹஸ்பண்டு, அவங்களோட பொண்ணு, வேறு ஹஸ்பண்டோட அண்ணன் ஒய்ஃபும் அவங்களோட பொண்ணு, வேறு எங்கள் மாமியார், மூத்தண்ணி பொண்ணு பசங்க எல்லாம் சேர்ந்து வண்டியில் வந்தோம். திருப்பரப்பு வந்திருக்கோம். அங்கே வந்து தண்ணியெல்லாம் பார்த்தோன்னா ஆளாள் வாக்கில் ஒவ்வொரு இடமா குளிக்க போயிட்டாங்க. இந்த பாப்பா வச்சுட்டு அங்கே குளிக்க முடியாது. பாப்பாவுக்கு வேறு கோல்டு வேறு. அதனால் நாங்கள் பாப்பா சின்ன பிள்ளைங்கெல்லாம் விளையாடுவாங்கள்ல, அந்த இடத்துல இருந்து பாப்பா வச்சு விளையாட்டு காமிச்சிட்டு இருந்தோம். அவங்க எல்லோரும் போய் குளிச்சுட்டு வந்தாங்க. வந்துட்டு அப்புறம் சாப்பிட்டுட்டு கிளம்பியாச்சு. திருப்பரப்பு நிறைய தண்ணி பாஞ்சிட்டு இருந்து நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க எல்லோரும். நான் என்ன குளிக்கிறது, நான் குளிக்கலை, ஹஸ்பண்டு குளிக்கலை. வேறு நாங்கள் தண்ணியில் போய் குளிக்க போயாச்சுன்னா பாப்பாவும் குளிக்க வந்துடுவாங்க. சரி, அவங்கள வந்து அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணிடுவாங்க. அதனால் நாங்கள் குளிக்காமல் ஒதுங்கிட்டோம். அண்ணி, வர அவங்க மூத்த அண்ணன் ஒய்ஃபு அவங்க எல்லாம் குளித்தாங்க. மீதி யாரும் குளிக்கலை. ஜாலியாக போயிட்டு ஜாலியாக வந்தாச்சு. திருப்பரப்பு அப்படியே சூப்பர் நல்லா இருந்துச்சு. பார்க்குறதுக்கு நல்லா இருந்து குளிக்கணும்னு ஆசை தான். பாப்பா கையில் இருக்கிறதுனால குளிக்க முடியல. கூட்டமும் அதிகமாகிடுச்சு. நாங்கள் போடிய டைமில் கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. அப்புறம் நேரம் போக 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 நிறைய கூட்டம் ஜாஸ்தியாகி லைனில் விட்டாங்க, விட்டுட்டாங்க. நாங்கள் இருக்கும்போது லைனில் விடலை. அதுக்கப்புறம் ஒரு மதியானத்துக்கு பிறகுலாம் லைனில் க்யூ லைன் போட்டு விட்டாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு திருப்பரப்பு. தண்ணி நல்லா அழகாக அது குளுமையாட்டு ஜில்லுன்னு இருந்துச்சு. என் பாப்பா வேறு ஒரே விளையாட்டு. அவங்க அப்பா வந்து அவளை பிடிச்சி வச்சுட்டே நின்னாங்க, இறங்கவே மாட்டேன்.